தமிழ்நாடு நிதிநிலை அறிக்கை இரண்டாயிரத்து இருபத்தைந்து இரண்டாயிரத்து இருபத்தாறு எல்லாருக்கும் எல்லாம்.
இப்பொழுது மும்மொழி கொள்கையை புகுத்த பார்க்கிறார். இதில் ரொம்ப பேர் என்ன கேட்குறாங்க, இந்த ரூ ஏன் ரூன்னு போட்டீங்கன்னு கேட்குறாங்க. இந்தி எழுத்து அதில் இருந்தது முதல்ல ரூ, அதுவும் ரா போட்டு கோடு போட்டால் அது பேர் ரூ தான். நான் அப்பயே கொஞ்சம் ஹிந்திலாம் தெரியும் எனக்கு. அப்படி போட்ட அந்த இந்திய எழுத்துக்கு பதிலாக தமிழ்நாட்டில் அறிவிக்கிற நிதிநிலை அறிக்கையில் ரூபாய் என்று சொல்லப்படுவதனுடைய முதல் எழுத்து ரூவை போட்டிருக்கிறார். அதில் எந்த தவறும் இருப்பதாக கருத முடியாது. அது மட்டுமல்ல, அதுபோல் மொழி வளர்ச்சிக்காக பாடுபடுவதுதான் இந்த திராவிட மாடல் ஆட்சி என்பதை தமிழக முதல்வர் அவர்கள் இந்த நிதிநிலை அறிக்கையிலே மீண்டும் நிரூபித்திருக்கிறார். அனைவரும் சமம் என்ற உணர்வோடு சமூக நீதி கொள்கையோடு அவர் செயல்பட்டிருக்கிறார். மகளிருக்கான பல்வேறு சலுகைகளை அறிவித்திருக்கிறார். அவர்கள் சுயமாக வேலை செய்வதற்காக அவர்களுக்கு நிதி ஒதுக்க வேண்டும் என்பதையும் முதலமைச்சர் செய்திருக்கிறார். இந்த உரிமை பெண் திட்டம் அதிலே தகுதி உள்ளவர்கள் விட்டு இருந்தால் அவர்களுக்கும் வழங்கப்படும் என்றும் அறிவித்திருக்கிறார். ஆக மகளிரை பொறுத்தவரையில் அவர்களுக்கு எல்லா வசதிகளையும் செய்து கொண்டிருக்கிற அரசு இந்த தளபதியினுடைய திராவிட மாடல் ஆட்சிதான் என்பதை எல்லோரும் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அதே போல எல்லோருக்கும் எல்லாவற்றையும் செய்கிற அதுதான் எல்லோருக்கும் எல்லாம் என்பதுதான் இந்த கொள்கையினுடைய மிக முக்கிய நோக்கமாக இருந்தது. அதே போல நம்முடைய மாவட்டத்தை பொறுத்தவரையில் விக்கிரவாண்டியில் ஒரு அரசு கலைக்கல்லூரி கொடுத்திருக்கார். திருக்கோயிலூர் தொகுதியில் பக்கத்தில் இருக்கிற நாயனூருங்கிற கிராமத்துலேயும், அதே மாதிரி திண்டிவனத்துக்கு பக்கத்தில் இருக்கிற சாரம்ங்கிற கிராமத்திலேயும் ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரீஸ் சிப்காட் அதை உருவாக்குவதாகவும் இன்று ச நிதிநிலை அறிக்கையிலே நேற்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதன் மூலமாக நம்முடைய மாவட்டத்திலே குறைந்தபட்சம் ஒரு ஐயாயிரம் பேர்களுக்காவது வேலை வாய்ப்புகள் கிடைப்பதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே கல்வி, சுகாதாரம், வேலைவாய்ப்புகள் அனைத்திலேயும் இந்த ஆண்டு சொல்லியிருக்கார் அவர், நாற்பதாயிரம் பேர்களுக்கு இந்த ஆண்டு வேலை வாய்ப்புகள் வழங்கப்படும் என்றும் நிதிநிலை அறிக்கையிலே சொல்லியிருக்கிறார். கடந்த பத்து நாட்களாக தளபதி அவர்கள் தூங்க கூட இல்லாமல் இரவு கூட செயலகத்திற்கு சென்று அதிகாரிகளோடு பேசி அந்த நிதித்துறை அமைச்சர் அன்பிற்குரிய தங்கம் தென்னரசு அவர்களோடு கலந்து இந்த நிதிநிலை அறிக்கையை தயாரித்திருக்கிறார். அது மாதிரி தான் இன்றைக்கி விவசாயத்துறையை பொறுத்தவரையில் எம்ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்கள் இன்று விவசாயிகளுக்காக பல்வேறு திட்டங்களையும் அறிவித்திருக்கிறார். கரும்புக்கான அந்த மானியத்தை கூட முந்நூற்றி ஐம்பது ரூபாய் கிட்டத்தட்ட உயர்த்தி கொடுத்திருக்கிறார். இதெல்லாம் அவர் செய்திருக்கிற இந்த தமிழ் விவசாயிகளாக இருந்தாலும் மாணவர்களாக இருந்தாலும் மாணவர்களுக்காக மடிக்கணினி கொடுப்பதற்கும் கொடுக்கப்படும் என்றும் சொல்லியிருக்கிறார். ஆக அனைத்து தரப்பினருக்கும் டாப் டு பாட்டம், அதுதான் எல்லோருக்கும் எல்லாம் என்பதுதான் தமிழக முதலமைச்சருடைய நோக்கம். சிறுபான்மை சமுதாயமாக இருந்தாலும் இங்கே இருக்கிற நம்முடைய நம்ம மிகவும் பிற்படுத்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களாக இருந்தாலும், அதே போல தாழ்த்தப்பட்டவர்கள் என்று சொல்லப்படுகிற அவர்களாக இருந்தாலும் அனைவருக்கும் வளர்ச்சி பெற வேண்டும் என்பதுதான் திராவிட மாடல் ஆட்சியினுடைய நோக்கம். அதைத்தான் இன்று தமிழக முதலமைச்சர் அவர்கள் நேற்றும் இன்றையும் இந்த பட்ஜெட்டிலே அறிவித்திருக்கிறார்.